வீரவநல்லூரில் இந்தியா கூட்டணி செயல் வீரர்கள் கூட்டம், அமைச்சர் தங்கம் தென்னரசு சிறப்புரை. திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆலங்குளம், அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதிகளுக்கான இந்தியா கூட்டணி செயல் வீரர்கள் கூட்டம் அம்பாசமுத்திரம் அருகே உள்ள வீரவநல்லூரில் நடைபெற்றது. நெல்லை கிழக்கு மாவட்ட திமுக செயலாளர் ஆவுடையப்பன் தலைமை தாங்கினார். காங்கிரஸ் முன்னாள் மத்திய அமைச்சர் தனுஷ்கோடி ஆதித்தன், திமுக மாநில சுற்றுச்சூழல் அணி தலைவர் doctor Poongothai Aladi Aruna, Tenkasi M L A Palani Nadar, Nanguneri M L A Ruby Manoharan, முன்னாள் அமைச்சர் சுரேஷ் ராஜன், தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜெயபாலன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். காங்கிரஸ் கட்சி முன்னாள் மாநில தலைவர் தங்கபாலு, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தொகுதி பார்வையாளர் ஸ்ரீ வல்லப்பிரசாத், வேட்பாளர் ராபர்ட் புரூஸ் ஆகியோர் கை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு சிறப்புரையாற்றினர். தமிழ்நாடு அரசின் நிதி மற்றும் மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அமைச்சர் தங்கம் தென்னரசு தேர்தல் பரப்புரை நிகழ்வை தற்போது பார்க்கலாம்.
வணக்கத்தை நான் முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். மோடி மூன்று நாளைக்கு ஒரு முறை தமிழ்நாட்டுக்கு வருகிறார். எனக்கு மகிழ்ச்சி. ஆனால் ஏன் வருகிறார் என்ற கேள்வியை நான் எழுப்புகிற போதுதான் தெரிகிறது. தமிழ்நாட்டு மக்கள் துயரப்படுகிற போது பாரத பிரதமர் இங்கே வந்திருந்தால் நாம் இரட்டிப்பு மகிழ்ச்சி அடைந்திருப்போம். திருநெல்வேலி வெள்ளத்தாலே பாதிக்கப்பட்ட போது அவர் இங்கே வந்திருந்தால் நான் அவரை வரவேற்றிருப்பேன். தாமிரபரணி நதியிலே ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கன அடி தண்ணீர் வந்து திருநெல்வேலியே மூழ்கிவிடும், அதன் போக்கில் இருக்கக்கூடிய அத்தனை கிராமங்களும் அழிந்துவிடும் என்கின்ற ஒரு நிலை வந்திருக்கும் போது பதை பதைத்து போய் நம்முடைய பாரத பிரதமர் வந்திருந்தால் இன்றைக்கு அவருக்கு நீங்கள் வாக்குகள் அளிப்பதிலே தவறில்லை என்று கூட நாங்கள் சொல்வோம். ஆனால் தோழர்களை எண்ணிப்பார்கள், இந்த நாடே தண்ணீரிலே மூழ்கி தத்தளித்துக் கொண்டிருக்கின்ற போது இங்கே எட்டி கூட பார்க்காதவர்கள் இன்றைக்கு உங்களிடத்தில் வாக்குகள் கேட்டு வருகிறார்கள். அது மாத்திரமல்ல, மிக கடுமையாக பாதிக்கப்பட்டோம். ஒரு முறை புயல் அல்ல, தொடர்ந்து இரண்டு முறை மிகப்பெரிய புயல் வெள்ளத்தாலே தமிழ்நாடு தத்தளித்து தண்ணீரிலே மூழ்கிய போது மத்திய சர்க்காரிலிருந்து ஒரு நயா பைசா கூட உங்களுக்காக உதவிக்கரம் நீட்டாதவர்கள் இன்றைக்கு உங்களிடத்திலே வாக்குகள் கேட்டு வருகிறார்கள் சொன்னால் நீங்கள் புறந்தள்ள வேண்டியவர்கள் அவர்கள். பத்தாண்டு காலம் மோடியினுடைய ஆட்சியில் இந்த நாடு படாத பாடுபட்டிருக்கிறது என்பதை எடுத்துச் சொல்கிறேன். இந்த முறையும் மோடி ஆட்சிக்கு வருவார் என்று சொன்னால் இந்த நாட்டிலே ஜனநாயக ஆட்சி மறைந்து ஜனநாயகத்துடைய குரல் வரை நெரிக்கப்பட்டு மக்கள் வாக்களிக்கக்கூடிய உரிமையை கூட ஒட்டுமொத்தமாக இழந்து மக்கள் மக்களாட்சியை மறந்து மன்னராட்சிக்கு திரும்பக்கூடிய ஒரு மிகப்பெரிய கேடுகட்ட ஒரு சூழ்நிலை மீண்டும் ஏற்பட்டுவிடக்கூடிய அபாயம் இருக்கிறது என்பதை நீங்கள் மக்களிடத்தில் எடுத்துச் சொல்லுங்கள். எத்தனையோ முறை நாம் தேர்தலை சந்தித்திருக்கிறோம், எத்தனையோ தேர்தல்களில் நாம் வாக்களித்திருக்கிறோம். இந்த முறை நம்முடைய நாட்டு மக்களுடைய வாக்குகள் மீண்டும் ஓடி வருகிறது என்று சொன்னால், மத்தியிலே இருக்கக்கூடிய பிஜேபிக்கு மீண்டும் ஒரு முறை மக்கள் வாக்களிக்கக்கூடிய தவறுகளை செய்வார் என்று சொன்னால், இந்த தலைமுறையில் நாம் அளிக்கக்கூடிய கடைசி வாக்குகளை அளிக்கக்கூடிய கடைசி தேர்தல் இந்த தேர்தலாக பார்க்கிறோம். சொன்னார்களே, நாற்பதற்கும் நாற்பது புதுச்சேரியில் உட்பட்டு அந்த நாற்பது தொகுதியிலும் நீங்கள் பெறக்கூடிய அந்த வெற்றி, ராபர்ட் புரூஸ் அவர்களுடைய அந்த முழக்கம், ஏதோ ஒரு தனி மனிதன் ராபர்ட் புரூஸ் அங்கே செல்கிறதாக நாம் கருதிவிடக் கூடாது. ராபர்ட் புரூஸ் டெல்லி நாடாளுமன்றத்துக்குள்ளே நுழைகிறார் என்று சொன்னால் நம்முடைய ஜனநாயகம் காக்கப்பட்டிருக்கிறது, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் விழுமியங்கள் காக்கப்படுகிறது. நம்முடைய குரலாக, நாளைய தலைமுறையினுடைய குரலாக ராபர்ட் புரூஸ் அவர்கள் நாடாளுமன்றத்தை ஒலிக்கிறார் என்கின்ற அந்த உணர்வோடு நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்கள் ஒவ்வொருடைய வாக்குகள் அல்ல, நீங்கள் கிராமங்களுக்கு, நகரங்களுக்கு, நீங்கள் வசிக்கக்கூடிய ஒவ்வொரு பகுதிக்கும் இன்றைக்கு செல்லுங்கள். இன்றிலிருந்து உங்கள் பணியினை துவக்குங்கள். உங்களுடைய பணி இன்னும் இருபது நாட்களுக்கு வேறு அல்ல. ராபர்ட் புரூஸ் அவர்களை வெற்றி பெற வைக்கிறோம். அவர் வெற்றியை பெறுவது அவருடைய தனிப்பட்ட வெற்றி அல்ல, நம்முடைய தலைமுறைகளுக்காக, நம்முடைய வீட்டு பிள்ளைகளுக்காக, நம்முடைய குல கொழுந்துகளுக்காக ராபர்ட் புரூஸ் அவர்களை கை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்யக்கூடிய அந்த மகத்தான தேர்தல் பணியை இன்றே தொடங்குங்கள், தொடங்குங்கள் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.